விருதுநகர் மாவட்டம் மண்ணின் மைந்தன் காளையின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குட்டியில் வந்து சின்ன குட்டிலேருந்து எப்படி வளர்க்குறது, அதில் சாப்பாடு எப்படி கொடுக்குறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம வந்து குட்டியை வாங்க போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து எடுத்தோடனே வந்து அதை வந்து வாங்கி வளர்த்துற முடியாது. ஸோ அது என்ன சாப்பிடுது, அதுக்கு என்ன சாப்பாடு கொடுக்கணும், என்ன ஃபீட் கொடுக்கணும், மதர் ஃபாதருக்கு என்ன ஃபீட் கொடுத்துருந்துருக்காங்க, குட்டியில் என்ன ஃபீட் கொடுத்துருந்தாங்க, எந்த மாதிரி ஃபீட்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம முன்கூட்டியே வந்து தெரிஞ்சுக்கணும். அதில் நம்ம என்ன பண்ணியிருந்தோம்னா, ஒரு மேலே வந்து வளர்க்குறதுக்கு வந்து கொடுத்தாச்சு. அப்புறம் வந்து ஒரு ஃபீமேல் மூணு எட்டு குட்டியில் பார்த்தீங்கன்னா, ஏய் எட்டு குட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு மேலே வந்து வளர்க்க கொடுத்தாச்சு. நான் வந்து மூணு ஃபீமேலை வந்து நிப்பாட்டிட்டேன். அந்த மூணு ஃபீமேல் தான் இவங்க. மீதி மூணு மூணு மேலே வந்து நம்ம வெளியில் கொடுத்தாச்சு. ஸோ வந்து இவங்க மூணு பேர் தான் வந்து நான் நிப்பாட்டிறதுக்கு வந்து ஃபீமேல். ஏன்னா அடுத்த ஜென்ரேஷனுக்காண்டி நிப்பாட்டி வச்சுருக்கேன். லயன் பில் எடுத்தது எப்படி சொன்னேன்னா, இது வந்து முண்டுக்கு பிறந்தது. இது பெருசாகி வளர்ந்து திருப்பி முண்டுலேயே வச்சு எடுத்த குட்டிங்க தான் இது. ஸோ இவங்க வந்து லயன் பில் எடுத்த மூணு குட்டி கரெக்டாக இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரெக்டாக இப்போ தான் வந்து த மூணாவது மாதம் ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டு மாதம் முடிஞ்சு மூணாவது மாதம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. இவங்களோட சைஸ் உங்களுக்கே தெரியும். கிட்டத்தட்ட இதுவும் இப்போ தொண்ணூறு நாள் மூணு மாதம் குட்டினே வச்சுக்கலாம். மூணு மாதம் என்ன கம்ப்ளீட் ஆகலை, மூணு மாதம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இந்த மூணு குட்டி சொல்லலாம். இந்த குட்டி பார்த்திங்கன்னா இது வேறு நாயோட குட்டி. இந்த பிள்ளை கலர் மட்டும் குட்டி. ஸோ ஒரு நாலு ஃபீமேல் மட்டும் வந்து நான் நிப்பாட்டிக்கிறேன். ஏன்னா அடுத்தடுத்த டெவலப்மெண்ட் நம்மளுக்கு தேவை இல்லையா, அடுத்த ப்ரீடிங் தேவை. மேல் வந்து நான் அடுத்து சொன்ன மாதிரி தான், மேல் வந்து யார் வேணால் வளர்க்கலாம். மேல் வளர்த்தா வந்து நம்ம அதுலேருந்து எதுவுமே கிடைக்க போகிறதில்ல. ஃபீமேல் வளர்த்தா தான் டாக் இனத்தையும் பெருக்க முடியும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி வந்து நம்ம வந்து மேலும் வந்து அதை விட ஃபீமேல் தான் முக்கியம்னு சொல்லிட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இவங்களுக்கு வந்து ஃபீட் எந்த மாதிரி நான் கொடுக்குறேன் அப்படின்னா, தாயிட்ட வந்து நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு அது பாலுக்கு பாருங்க இப்போ கூட குடிச்சிட்டு தான் இருக்குது. மூணு மாதம் குட்டி அதை சும்மா போட்டு சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்குங்க. ஸோ குடிக்கிற அளவுக்கு குடிக்கட்டும், நான் பெருசாக இது பண்ண மாட்டேன். அது நம்ம வீட்டில் வளர்க்குறனால ஓகே. ஸோ நம்ம வாங்கிட்டு போயிட்டோம் அப்படின்னா எப்படின்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நான் வந்து பதினஞ்சு நாள்லேயே வந்து கொஞ்சம் கண்ணு முழிச்சோன்னு வந்து பால் வச்சு பார்ப்பேன். அது சில நாய்க்குட்டியும் வந்து நக்கும் நாய்கிட்ட பால் இல்லாட்டி சிலது குடிக்காது. ஸோ அப்படி இல்லைன்னா அப்படின்னா ஒரு ஒன் மந்த்தில் வந்து ஃபுட் எடுக்க ஆரம்பிச்சிடும். ஃபுட்டு எடுத்தோடனே என்ன செய்வேன் அப்படின்னா, நான் ஏற்கனவே ஆல்ரெடி சொன்ன சொன்ன மாதிரி தான் கேப்பை, கம்பு, ராகி மாவு இங்கெல்லாம் கலந்து கூழாக கிண்டி அதில் பாலை ஊற்றி முட்டையை ஊற்றி கரைச்சி வச்சு கொடுப்பேன். கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் வந்து பால் வைப்பேன். ஏன்னா அது நக்கி பழகுன்றக்காண்டி பால் வைப்பேன். அந்த த்ரீ ஃபோர் டேஸ் வந்து பால் நல்லா கம்ப்ளீட்டாக குடிக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நம்ம வந்து அடுத்து வந்து கம்பு, ராகி, கேப்பை இந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ அது கொடுத்து என்ன செய்வேன்னா நல்லா வந்து கொஞ்சம் ஒரு பத்து நாளில் ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அப்புறம் அவிச்ச முட்டை, முட்டை ஐட்டங்கள், எக்ஸ் வந்து நிறையா கொடுப்பேன். அதுக்கப்புறம் என்ன செய்வேன்னா ஆஸ்ட்ரோவெட் டானிக், நம்ம ஆஸ்ட்ரோவெட் வெம்ரல் வந்து என்ன செய்வேன்னா அளந்து கொடுப்பேன். ஏன்னா கால்சியம் டானிக்காண்டி. ஏன்னா தாயிட்ட வந்து பால் இருக்கும். ஸோ இருந்தாலும் வந்து கால்சியம் வேணும் அப்படிங்கிறக்காண்டி கால்சியம் டானிக் வந்து நான் நல்லாவே வந்து கொடுப்பேன். கால்சியம் டானிக் கொடுக்கறனால என்ன ஆகுன்னா குட்டியை வந்து நல்லா போன் வெயிட்டோடு வரும், நல்லா சாப்பிடும், கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். ஸோ அது கொடுப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் நெருக்கி வந்தோடனே வந்து டிவார்ம் பண்ணி விட்டுருவேன். ஏன்னா தாயிட்ட இருந்து நம்ம என்ன தாயிட்ட இருந்து வளர்த்தாலும் தாயிட்ட இருக்க புழு வந்து கண்டிப்பாக வந்து குட்டிங்கிட்ட வந்து வந்துடும். எப்படின்னா அது ஃபீட் பண்ணும்போது இதில் வந்து வயிற்றுல இருக்க முட்டை வந்து பால் வழியாக குட்டிங்க வயிற்றுக்குள்ளேயும் போயிடும். அப்படி போயில என்ன ஆகும்னா குட்டிங்க வயிற்றுக்குள்ளேயும் வந்து புழு வந்துடும். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்லேயே வந்து டிவார்ம் பண்ணிவிட்டு இன்னும் நம்ம வந்து வேக்சினேஷன் ஏதாவது மெகா வேக்கு நோபி வேக்கு ஏதோ ஒன்று வந்து நம்ம வேக்சினேஷன் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் வந்து பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் வந்து என்ன செய்வேன்னா நான் வந்து பீஃபு மட்டனு சிக்கனு எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சிடுவேன். மேக்ஸிமம் நான் என்ன செய்வேன்னா பீஃபு சிக்கனு தான் வந்து பெரிய நாய்களுக்கு கொடுப்பேன். நான் அதே தான் குட்டிகளுக்கு கொடுக்க ஆரம்பிப்பேன். எப்படின்னா நம்ம அந்த கூழ் கொடுக்குறோம்ல, அந்த கூழ்லேயே வந்து என்ன செய்வோம்னா அதை கலந்து நம்ம கொடுக்க ஆரம்பிப்போம். இப்படியே வந்து ஒரு அந்த நம்ம ஒரு டூ ஆர் த்ரீ மந்த்ஸ் வரையும் நெருக்கி கொடுத்துக்கிட்டே வருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய நாய்களுக்கு என்ன ஃபீடு கொடுக்குறோமோ அது கொடுக்க ஆரம்பிப்போம். மேக்ஸிமம் குட்டிகளுக்கு எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ டைம்ஸும் நம்ம கொடுத்தாகணும். ஏன்னா குட்டிங்களுக்கு வந்து வயிறு வந்து நல்லா பெருசாக பொஃபியாக இருக்கணும். வயிறு நல்லா பெருசாக இருந்தால் தான் அது வந்து நல்லா வந்து ஜெய்ஜாண்டிக்காக வரும். அதால் எவ்வளோ சாப்பிட முடியுமோ சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். மண்டை நாய்களை பொறுத்த வரைக்கும் அதுதான். ஸோ அந்த போன் வாங்கி போகிறது அதெல்லாம் எல்லாமே இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம இந்த பெடிகிரி, ராயல் கனின் இதெல்லாம் யூஸ் பண்ண அவசியமே இல்லை. நம்ம நார்மலாக இயற்கையான உணவை கொடுத்தாலே குட்டிங்க சூப்பராக வந்துடும். நீங்களே பார்த்தீங்க இந்த மூணு குட்டி எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத. நீங்கள் பா உங்களுக்கு தெரியும், அதில் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் எந்த மாதிரிலாம் வந்து நம்மகிட்ட நாய் வந்து கிடக்கு அப்படிங்கிறத பார்த்தாலே தெரியும். குட்டிங்க வந்து எப்படி வந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு தெரியும். ஸோ த்ரீ மந்த்ஸ் பப்பி இப்படி தான் இந்த அளவுக்கு இருந்தால் தான் ஒரு ஹெல்த்தியான பப்ஸ் என்ன பப்பி நம்ம அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். ஸோ இந்த மாதிரி ஃபுட்டு வந்து நீங்கள் ஹேபிட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். இது இடையில வந்து தயிர் கொடுத்தீங்கன்னா நல்லா வரும். அதுவும் இந்த எருமை தயிரெலாம் கொடுத்தீங்கன்னா இன்னும் பெட்டராக சூப்பராக வரும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக பப்பி வாங்குறவங்க என்ன மாதிரி ஃபீட் கொடுக்கலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் குட்டி வாங்கினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வளர்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை மோட்டிவேஷன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் ஸோ நான் அடுத்தடுத்து தான் பண்ண முடியும். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.